Puthukottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே தனியார் உயிரி மருத்துவ கழிவு ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வர்த்தகர்கள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் செந்தில்குமார், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. Puthukottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே கிருஷ்ணாத்தூரில் தனியார் உயிரியல் மருத்துவ கழிவு ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அக்கிராம மக்கள் கடந்த 25ஆம் தேதி முதல் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்றுடன் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு ஒரு மாத காலம் நிறைவடையும் நிலையில் இதை அடையாளமாக கொண்டு இன்று Puthukottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் வர்த்தகர் சங்கம், ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் உள்பட பல்வேறு சங்கங்கள் இணைந்து இந்த மருத்துவ கழிவு ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழு கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த பகுதி மக்களுக்கு தங்களது போராட்டத்தை கைவிட வேண்டும் என்றால் அரசிடமிருந்து எங்களுக்கு முறையான எழுத்துப்பூர்வமாக இந்த மருத்துவ சுத்திகரிப்பு ஆலை அமையாது என்று எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு கடிதம் கொடுத்தால் மட்டுமே நாங்கள் காத்திருப்பு போராட்டத்தை கைவிடுவோம், இல்லை என்றால் எங்களது போராட்டம் தொடரும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இது குறித்து பல முறை மாவட்ட ஆட்சியிடம் பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் மாவட்ட ஆட்சியர் மருத்துவ கழிவு ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் போராட்டம் வரும் நிலையில் இங்கே மருத்துவ கழிவு வராது என்று நான் அறிக்கை ஏற்கனவே தமிழக அரசிடம் சமர்ப்பித்து விட்டேன் என்று கூறியும் அவர்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் எங்களுக்கு தமிழக அரசிடமிருந்து முறையான எழுத்துப்பூர்வமாக மருத்துவ கழிவு ஆலை இங்கே அமைக்கப்படாது என்று கடிதம் வந்தால் மட்டுமே தங்களது போராட்டத்தை கைவிடுவதாக கூறி தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி செந்தில்குமார்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer flat, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.